பழங்குடி மனிதருடைய குடும்ப அமைப்பு முறை எப்படி இருக்கும்? சுதந்திரமானதாக இருக்கும். அதே நில உடைமை சமூகத்தில் குடும்ப அமைப்பு முறை எப்படி இருக்கும்? பெண் அடிமைத்தனத்தோடு இருக்கும், ஆண் ஆதிக்கத்தோட. முதலாளித்துவ சமூகத்தில் குடும்ப அமைப்பு முறை எப்படி இருக்கும்? பெண்ணுக்கும் ஆணுக்கும் குறைந்தபட்ச உரிமைகளை அங்கீகரிக்கிறதா இருக்கும். கார்ப்பரேட் முறையில் குடும்ப உறவு முறை எப்படி இருக்கும்? லிவிங் டுகெதராக இருக்கும். குடும்ப உறவுகள் சல்லி சல்லியாக உடஞ்சி போயிட்டே இருக்கும், தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருப்பான், ஆனால் குடும்பம்னுவான். அப்போது ஒரு குடும்பத்தை தீர்மானிப்பது இங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்பு முறை, உற்பத்தி முறை, இதான் தீர்மானிக்குது. அப்போது இங்கே வந்து ஒரு காலத்தில் அது சரியாக இருந்திருக்கலாம். என்னுடைய சாதிக்குள்ளார, என்னுடைய குலத்துக்குள்ளார, என்னுடைய கொத்துக்குள்ளார தான் நான் கொடுப்பேன், அதுதான் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு இருந்திருக்கலாம் ஒரு காலத்தில். இன்றைக்கு நாம் வந்து நவீன யுகத்தில் வாழறோம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். இந்த சூழலில் என் சாதிக்குள்ளே, என் கொத்துக்குள்ளே, என் குலக்குள்ளே தான் நான் வந்து குலத்துக்குள்ளே தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கை நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, அப்படி தான் இங்கே வந்து நல்ல வாழ்க்கை வாழ முடியுதா மக்கள்? ஒரு சாதிக்குள்ளாரவே பணக்காரன் இருக்கிறான், ஏழை இருக்கிறான். ஏழைக்குள்ளே பஞ்சப்பராரி இருக்கிறான், பணக்காரனுள்ள மிகப்பெரிய பணக்காரனாகவும் மிடில் கிளாஸ் பணக்காரனாகவும் இருக்கிறான். அவன் இவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்கிறான், இவன் இவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்கிறான், அவன் அவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்கிறான். ஒரு சாதிக்குள்ளவே இத்தனை வர்க்க வேறுபாடுகள் வந்துடுச்சு.